Action.
Hi guys, welcome to my channel. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகே, என்னோடய லைஃப் ஸ்டோரியை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். என்னோடய பேர் யுவனேஸ்வரி, அம்மா பேர் வந்து கலாவதி. அப்பா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அப்பா தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேயே இறந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆகிடுச்சு. மேரேஜ் ஆகி ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேபிஸ் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் எனக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. பேபி கம்மிங் சூன், சீக்கிரமாகவே எனக்கும் ஒரு பேபி வர போகிறாங்க. ஓகே, என்னோடய ஸ்டடி பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. நான் வந்து நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த பொண்ணு தான். என்னோடய ஸ்டடி பெருசாக எதுவும் கிடையாது. டென்த் வரைக்கும் நார்மல், லெவல்த்து டுவெல்த்தில் வந்துட்டு பயோமேக்ஸ் குரூப் எடுத்தேன். எதுக்கு எடுத்தேன், ஏன் எடுத்தேன்னு எனக்கே தெரியாது சத்தியமாக. வீட்டில் சொன்னாங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக எடுத்தேன். எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் எடுத்தேன். அண்டு காலேஜ் டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் வீட்டில் வந்துட்டு படிக்க வைக்கலை. ஏன் அப்படின்னா ஃபினான்ஷியலாக எங்களால் சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, கவர்மெண்ட் காலேஜ் போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் எல்லோரும் வந்துட்டு கொஞ்சம் ரெஃபர் பண்ணாங்க. அதையும் நான் வீட்டில் சொன்னேன். பட் அதுக்குமே ஓகே சொல்லலை. இல்லை முடியாது, நீ ஒர்க் போனால் தான் கரெக்டாக இருக்கும், நான் காலேஜ்லாம் படிக்க வைக்க முடியாது அப்படி சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்மளை படிக்க வச்சது அவ்வளோதான் போதும், உனக்கு நாகரிகம் தெரிஞ்ச அளவு நீ படிச்சுட்ட அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அஃப்கோர்ஸ் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட மைண்ட் செட், பேரண்ட்ஸோட மைண்ட் செட்டே எப்படி இருக்கும், ஒரு பொண்ணாக இருந்தால் அவளை வந்துட்டு டுவெல்த்து வரைக்கும் படிக்க வைக்கிறதே மேக்ஸிமம், அதுவும் இந்த காலத்தில் வந்துட்டு இப்படி இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணும். பட் வந்து என்ன பண்ணுறது, என்னோடய சுச்சுவேஷன் அப்படி. ஸோ காலேஜ் அனுப்ப முடியாது சொல்லிட்டாங்க. வேலைக்கு போக சொன்னாங்க. அழுதுகிட்டே நானும் வேலைக்கு போனேன். பட் வந்துட்டு அங்கேயும் வந்துட்டு ஒரு ஒன் இயர் கிட்டே வரும்போது அந்த வேலையில் விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். கரஸில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் வந்துட்டு சே ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதுவுமே வந்து என்ன எதுக்கு அப்படின்னு யாராச்சும் பயோமேக்ஸ் குரூப் எடுத்துகிட்டு பிகாம் சிஏ குரூப் எடுப்பாங்களா காலேஜில் போய்? நான் எடுத்தேன். எதுக்கு எடுத்தேன்னு எனக்கும் தெரியாது. பயோமேக்ஸ் குரூப்பு லெவல்த்து டுவெல்த்தில், இங்கிட்டு பிகாம் சிஏ காலேஜில் ஏன் எதுக்கு எதுவுமே தெரியாமல், ஒரு ஐடியாவும் ஒரு நாலேஜ் எதுவுமே இல்லாமல் போனேன். இன்னுமே வந்துட்டு அது கம்ப்ளீட் பண்ணலை. இன்னும் ஒரு செம் வந்துட்டு எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்குது. அதை முடித்தா டிகிரி வாங்கலாம். ஏன் வந்துட்டு இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் கேட்கலாம்.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கங்க. அதானடா?
அதேதான்.
அதே. என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா?
அதேதான். அதேதான்.
ஒரு உமனாக இருந்துட்டு இந்த வேர்ல்டில் சர்வே பண்ணுறது, அதுவும் இண்டிபெண்ட் இண்டிபெண்ட்டாக சர்வே பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அஃப்கோர்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் இப்போ எல்லாம் வந்துட்டு டெவலப் ஆகிட்டே தான் வராங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் என் லைஃப்பில் நான் இன்னும் எதுவும் டெவலப் ஆகலை அப்படின்ற தாட் எனக்கு இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. ஸோ என்னை நான் க்ரோத் பண்ணுறதுக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறதுக்கும் அண்ட் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் தான் நான் வந்துட்டு இப்போது இங்கே வந்திருக்கேன். இது ஒரு முயற்சியாக நான் எடுத்திருக்கேன். என்னை நான் நம்பி என்னோடய உழைப்பு போட்டு இதில் நான் கண்டிப்பாக மேலே வருவேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
அடிக்க முடியாத ஒரே விஷயம் அதானே எல்லாம். கல்யாண்.
மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் சாரி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வளருவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு க நம்புகிறேன். என் கூடவே சப்போர்ட்டாக இருப்பீங்க நம்புகிறேன். And thank you so much. Bye.